அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது வாடகை வீடு குடி போக கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த மாதங்கள். சித்திரை. வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் எந்த கவலையும் இன்றி தாராளமாக வீடு குடி புகுதல் மற்றும் கிரகப்பிரவேசங்களை செய்யலாம். வைகாசி. வைகாசி மாதத்திலும் வாடகை வீட்டிற்கு குடி புகுதல் மற்றும் கிரகப்பிரவேசம் செய்து செய்வது நன்மையை தரும். ஆனி. ஆனி மாதத்தில் வீடு குடி போக கூடாது. ஏனென்றால் இந்த மாதத்தில் தான் மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யம் முழுவதையும் இழந்தார். அதனால் நாம் வாழும் வீட்டை ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்வது, புது வீடு கட்ட தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். ஆடி. ஆடி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது மற்றும் புது வீடு கட்ட தொடங்குவதையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த மாதத்தில் தான் மிகப்பெரிய சிவ பக்தனான ராவணன் தனது இலங்கை கோட்டையை இழந்தார். ஆவணி. ஆவணி மாதம் வீடு குடி போக மற்றும் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நல்ல மாதம்தான். புரட்டாசி. புரட்டாசி மாதத்தில் வீடு குடி போகுதல், வீடு புது வீடு கட்ட தொடங்குவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த மாதத்தில்தான் ரணியன் தனது அரண்மனையிலேயே நரசிம்மமூர்த்தியினால் சம்ஹாரம் செய்யப்பட்டார். ஐப்பசி. ஐப்பசி மாதத்தில் வீடு குடி போகலாம். அதே போல் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த மாதமும் கூட. கார்த்திகை. கார்த்திகை மாதத்திலும் வீடு குடி போகலாம். வீடு புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாம். இதுவும் உகந்த மாதமே. மார்கழி. மார்கழி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார். அதேபோல் புது வீடு கட்ட தொடங்குவதையும் தவிர்க்க வேண்டும். தை. தை மாதத்தில் எந்த சந்தேகமும் இல்லாமல் தாராளமாக வீடு குடி புகுதல் மற்றும் கிரகப்பிரவேசம் செய்யலாம். மாசி. மாசி மாதத்தில் தான் சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்தி மயக்கமடைந்தார். அதனால் மாசி மாதத்தில் வீடு குடி போவதையும் புது வீடு கட்ட தொடங்குவதையும் தவிர்க்க வேண்டும். பங்குனி. சிவபெருமான் மன்மதனை எரித்தது இந்த பங்குனி மாதத்தில்தான். அதனால் பங்குனி மாதத்தில் புது வீட்டிற்கு குடிபோதல் அல்லது கிரகப்பிரவேசம் செய்தல், புது வீடு கட்ட தொடங்குதல் போன்றவற்றை செய்யக்கூடாது. புது வீட்டிற்கு குடிபோக கிரகப்பிரவேசம் வைக்க உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை. வாடகை வீடு குடிபோக உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, பங்குனி. பங்குனி மாதம் புது வீடு கிரகப்பிரவேசம் செய்வதுதான் கூடாது. ஆனால் வாடகை வீட்டிற்கு குடி போகலாம். வீடு கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாள் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. வீடு கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்ராடம், உத்ரட்டாதி, அஸ்வதம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் வீடு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு உகந்த நட்சத்திரங்கள் ஆகும். என்ன நண்பர்களே, நீங்களும் குடிபோக தயாரா? நன்றிகள் கோடி.